வணக்கம். இன்னைக்கு என்ன வீடியோனா, ராயல் பிளே டிசைன் போடும்போது பார்த்தீங்கன்னா பட்டி பார்த்த சோத்துல போடலாமா போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. பட்டி பார்த்த சோத்துல மட்டும்தான் ராயல் பிளே பண்ண முடியும். பட்டி பார்க்காத சோத்துல ராயல் பிளே பண்ண முடியாது. ஏன்னா பட்டி அந்த ஸ்மூத்து ஃபினிஷிங் இருந்தால் தான் உங்களுக்கு வந்து ராயல் பிளே டிசைன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த போர்டில் வந்து நம்ம பட்டியே பார்க்கல, ஃபுல்லாகவே பட்டி பார்க்கல, எதுவுமே பண்ணல. டைரெக்டாக நம்ம வந்து கலர் போடுறோம். கலர் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ராயல் பிளே டிசைன் பண்ண போகிறோம். அப்படி பண்ணும்போது என்னாங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த டிசைன்ஸ் கிடைக்காது. இப்போ சிம்பிளான டிசைன் பார்த்தீங்கன்னா நம்ம பெயிண்ட் மூடியை வச்சு ஒரு சின்னதாக ஒரு டிசைன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா பட்டி பார்க்காத சோறு. இது இந்த வால் ஃபுல்லாகவே பட்டி பார்க்கல. அந்த டிசைன்ஸ் போடும்போது உங்களுக்கு அந்த ஷேப்ஸ் வராது. ஏன்னா பள்ளமேடு இருக்கும்போது வந்து ராயல் பிளே டிசைனை பொறுத்த அளவுக்கு பண்ண முடியாது. அதனால் எப்பயுமே வந்து ரெண்டு கோடு பட்டி பார்த்துட்டு ப்ரைமர் போட்டுட்டு ஒரு கோடு ராயல் லக்ஸரி எமல்ஷன் ஒரு கோடு அப்ளை பண்ணிவிட்டு அதன் பிறகு தான் நீங்கள் வந்து ராயல் பிளே டிசைன் பண்ணணும். அப்படி பண்ணால் தான் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்படி பண்ணலைன்னா உங்களுக்கு வந்து டிசைன்ஸ் கிடைக்காது. உங்களுக்காக தான் அந்த வீடியோ. இப்போ பார்த்தீங்கன்னா டிசைனே கிடைக்கல பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.